நீலகிரி, கோவை உள்ளிட்ட பகுதிகளில் அதி கனமழை பெய்து வரக்கூடிய காரணத்தினால் கோவை மாவட்டத்தில் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் மூன்று அடி உயர்ந்திருக்கிறது. தொடர் மழை காரணமாக சிறுவாணி அணையின் நீர்மட்டம் ஒரே மாதத்தில் இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து அடி அதிகரித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சிறுவாணி அணை நீர்மட்டம் பதினொன்று புள்ளி மூன்று இரண்டு அடியாக இருந்த நிலையில் இன்று ஒரே நாளில் கனமழை காரணமாக மூன்று அடி உயர்வை கண்டிருக்கிறது. அண்மை செய்தி. சிறுவாணி அணையின் நீர்மட்டம் முப்பத்தைந்து புள்ளி மூன்று ஐந்து அடியில் இருந்து முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஏழு அடியாக உயர்ந்துள்ளது. தொடர் மழை காரணமாக சிறுவாணி அணையின் நீர்மட்டம் ஒரே மாதத்தில் இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து அடி அதிகரித்துள்ளது. கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சிறுவாணி அணை நீர்மட்டம் பதினோரு புள்ளி மூன்று இரண்டு அடியாக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் மோகன் இணைக்கிறார். மோகன், விவரங்கள்.
சிறுவாணி அணை என்பது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்திருக்கும் கோவை மக்களின் மிக முக்கியமான குடிநீர் ஆதாரங்களில் ஒன்றாக இருக்கிறது. சிறுவாணி அணையில் நீர் இருந்தால் மட்டுமே கோவையில் உள்ள இருபத்தி ரெண்டு வார்டுகள் மற்றும் கோவையினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய டவுன் பஞ்சாயத்துகள் மற்றும் கிராம ஊராட்சிகளுக்கு தண்ணீர் கிடைக்கும். இந்த நிலையில் சிறுவாணியை நம்பியிருந்தவர்களுக்கு தற்பொழுது மகிழ்ச்சிகரமான செய்தி என்னவென்றால், ஒரே மாதத்தில் இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து அடி, ஒரு மாதத்திற்கு உள்ளாகவே இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து அடி உயர்ந்திருக்கிறது. நேற்று பொழிந்த அடைமழையின் காரணமாக ஒரே நாளில் அணையினுடைய நீர்மட்டம் என்பது மூன்று அடிக்கு மேல் உயர்ந்திருக்கிறது. நேற்று காலை நிலவரப்படி அணையுடைய நீர்மட்டம் என்பது முப்பத்தி ஐந்து புள்ளி மூன்று ஐந்து அடியாக இருந்த நிலையில் தற்பொழுது இன்று காலை நிலவரப்படி முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஏழு அடியாக இருக்கிறது. ஒரு இந்த அதாவது நேற்றைய தினம் நேற்று முன்தினம் விட நேற்றைய தினம் நான்கு அடி உயர்ந்த நிலையில் தற்பொழுது மூன்று அடி உயர்ந்திருக்கிறது. மழை பொழிவை பொறுத்தவரையில் அந்த அந்த சிறுவாணியுடைய அணைக்கட்டு பகுதிகளில் சீராக மழை பொழிந்து வந்து பொழிந்து வருவதன் காரணமாகத்தான் தண்ணீர் நீர்மட்டம் என்பது உயர்ந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக அணைக்கட்டு பகுதியில் ஒன்பது சென்டிமீட்டர் மழையும் அடிவாரத்தில் ஏழு சென்டிமீட்டர் மழையும் பொழிந்திருக்கின்றன. மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது சிறுவாணியுடைய அணை நீர்மட்டம் என்பது இந்த கோடை காலத்தில் கடுமையான ஒரு இறக்க நிலையை கண்டது. இந்த நிலையில்தான் கடந்த ஜூன் மாதம் ஜூன் மாதத்தில் மூன்றாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி அன்று மிகவும் குறைந்த அளவிலான தண்ணீர் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பத்து அடிக்கு நிகராக இருந்தது, பதினோரு அடி வாக்கில் இருந்தது. ஆனால் அந்த அணையினுடைய நீர்மட்டம் என்பது பதினோரு புள்ளி மூன்று அடியாக ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இருந்த நிலையில் இன்றைய தினம் இந்த ஒரு மாதத்திற்குள்ளாக முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஏழு அடியாக உயர்ந்திருப்பது கோவை மக்களிடையே மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கோவை மக்களுடைய குடிநீர் ஆதாரம் மட்டுமின்றி அந்த பகுதி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு போதுமான பாசனத்தையும் இது தரக்கூடிய நிலையில்தான் இது மக்களுக்கு மிக மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்கிறது. இன்னும் சில நாட்களுக்கு அந்த பகுதியில் அடைமழை பொழியும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே வரையறுக்கப்பட்ட நாற்பத்தி ஐந்து அடி கொள்ளளவை அடுத்த வாரத்திற்குள் சிறுவாணி அணை எட்டலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த செய்தி கோவை மக்களிடையே ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
தங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.